எப்போ நீ கரெக்டா வருவ உன்னால பாரு நாலு கஸ்டமர் வந்து போயிட்டாங்க அந்த காசு யார் கொடுப்பா ஒப்பனா கொடுப்பான் அட கூறு கேட்ட ஓனரு எங்க அப்பா காசு கொடுத்தா நான் ஏன் உங்ககிட்ட வந்து வேலை செய்யறேன் இன்னார நான் முதல்ல லேட் ஆயிட்டு மாட்டனா டேய் லேட்டா வந்து மாசம் மாசம் அங்க நிக்காத வந்து வேலைய பாரு வா அதான் நான் லேட்டா வரது கேட்டல கடையில பெருக்கி வைக்கலாம்ல எவ்வளவு முடி கிடக்குது நான் வந்து தான் செய்யணுமா டேய் நீ ஓனரா நான் ஓனரா நீ தானா செய்யணும் எல்லா வேலையும் ஆனா செய்யணும் நான் வேலைக்காரன் நீ வேலைக்காரனா அதுவும் வாஸ்தவம் தான்

இதயத்தில் விழுந்தது திருமண மாலை உறவுக்கும் உரிமைக்கும் இறந்தது வேலை உலகம் நமக்கு நீ ஆனந்தே இல்லை ஒருவர் என்பா காலையில இருந்து பாட்டு பாடுகிறேன் கூட அழகாது உன்னை கல்யாணத்துல கூட இந்த மாதிரி அழகா பார்த்துக்கி

அடுத்த தீபாவளிக்கு தேர்வானா தேர மாட்டானா தெரில இவனுக்கு அரவிந்த் சாமி மாதிரியா இன்னால பெரிய மண்டை ஆஹா சரி சரி ஏதோ ஒன்னு பண்ணி விடுவான் போனாரு நீங்களே பாருங்க எப்படி இருக்கு மண்டை கபாலம் அப்படியே பிறந்து போயிருக்கு சரிடா வந்ததே ஒரு கஸ்டமர் இவனும் ஓடுற போறான் பண்ணி அமுச்சு விடு காசை தேர்த்து ஏன் நிக்கவே முடியல ஒரு முன்னாள் கேட்டுதான் உங்ககிட்ட கூட்டி பாருங்க

தம்பி ஆளை பார்த்தா ஒரு தினிசா இருக்கிற நவோ கீரி புள்ள முடிக்கிற மாதிரியே இருக்கிற முடி நல்லா வெட்டிவியா தம்பி அவர் நல்லா வெட்டி வர இல்ல நீங்களே வெட்டிடுங்க மேடம் அவர் சாதாரண ஆட கூடாதுங்க அவர் யாராக்கள முடி வெட்டி கேட்க தெரியுமா உங்களுக்கு சார் அப்படி யாரா இருந்தா அவர் முடி வெட்டி கேக்குறே டேய் நாலு கண்ணா நான் யார் யாரக்கள முடி வெட்டி தெரியுமா அப்போ இருக்க ரஜினி இல்ல வந்து இப்ப வந்து மொட்டனா சொன்னாங்க முடி வெட்டல எல்லாமே நான்தான் தத்துற முச்சுடா மொட்டா ரெடிடா முடி வெச்சிடா